பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சோர்ந்து போன நேரங்களிலெல்லாம் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு பலன் கொடுத்து நம்மை மறுபடியுமாய் தூக்கி விடுகிற ஆண்டவர். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. இந்த காலை வேளையில நாம் சில ஆபத்து சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆபத்து காலத்திலே நாம் சோர்ந்து போய்விடுவோமானால் நம்முடைய பலன் குறைந்து விடுகிறது. ஆகவே ஆபத்து காலத்திலே நாம் சோர்ந்து போகவே கூடாது. ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் பலன் கொடுத்து நமக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுக்கிற தேவன். இந்த காலை வேளையிலே நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது அவர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று தாவீது எழுதுகிறார். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். ஆபத்து காலத்தில் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ அறியாத உனக்கு எட்டாத காரியத்தெல்லாம் உனக்கு செய்வேன் என்று சொல்லி. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மை தைரியப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய ஜனத்திற்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவத்தையும் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து சத்துவத்தையும் பலனையும் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தில் சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இந்த காலை வேளையில நாம் தைரியமாய் ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படுவோம். காரணம், அவர் நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்த பலப்படுத்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே ஐஸ்வர்யம் கனம் எல்லாம் அவரிடத்திலிருந்து வருகிறது. அவர் எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் இருக்கிறது. எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும். இந்த காலை வேளையில அவருடைய கரத்தை நாம் நோக்கி பார்ப்போம். ஒருபோதும் நாம் சோர்ந்து போக வேண்டாம். அவர் நமக்கு பலன் கொடுத்து நமக்கு சத்துவத்தையும் பலனையும் பெருக பண்ணி நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கொடுத்த ஆண்டவர் இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த பகுதியில் அவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்களோ இந்த காலை வேளையில மறுபடியும் அவர்களை பலப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கு சத்துவத்தையும் பலனையும் பெருக பண்ணி அவர்களை உயர்த்தி ஆசீர்வதியும் சுவாமி. அதே சோர்ந்து போன நிலைமையிலே உட்கார்ந்து விடாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஓடி வந்து தேவன் அருளுகிற சத்துவத்தையும் பலனையும் பெற்று ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க நீர் உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.